أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, மனிதர்களுக்கு அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் பலவிதமான குணங்களை, பண்புகளை வைத்திருப்பதைப் போல பல ஆசைகளையும் உள்ளத்தில் அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறார். இயல்பாகவே மனிதனுக்கு மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை என்பது உண்டு. ஆனால் அவற்றை ஹலாலான வழியில் பெற்றுக்கொள்வதற்கு மார்க்கம் அனுமதி அளித்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக மண்ணின் மீது மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஆசையினுடைய தாக்கம் ஹலாலா ஹராமா என்பதை சிந்திக்காமல் மனிதன் செயல்படுவதற்கு அந்த ஆசை ஒரு காரணமாக அமைந்து விடுகிறது. நிலம் அது வெறுமனே மண் மட்டுமல்ல, வீடாக இருந்தாலும் கடையாக இருந்தாலும் தொழில் செய்யும் இடமாக இருந்தாலும் அந்த நிலம் என்பது வெறுமனே மண் அல்ல, அது அல்லாஹ் தருகின்ற அருட்கொடை. எப்படி பொன்னும் பொருளும் அல்லாஹ்வுடைய அருட்கொடையாக இருக்கிறதோ அதுபோல எப்படி மனைவி மக்கள் அல்லாஹ் தந்த அருட்கொடையாக இருக்கிறார்களோ அதுபோல நிலமும் நமக்கு அல்லாஹ் தருகின்ற அருட்கொடை. அந்த நிலம் என்பது மனிதனுடைய மரணத்தோடு முடிவடையக்கூடிய ஒன்று அல்ல.
மனிதன் மூன்றின் மீது ஆசைப்படுவான்: மண்ணின் மீது, பொன்னின் மீது, பெண்ணின் மீது. அந்த மண் மீது வைத்திருக்கக்கூடிய ஆசை மனிதன் வாழும் காலத்தை கடந்தும் அவனோடு பயணிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. கபருடைய வாழ்க்கை என்பது ரொம்ப விசாலமானது. நல்லோர் பெருமக்களுக்கு அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் சொர்க்கத்தின் வாசலையே திறந்து விடுவார். கண்ணுக்கு எட்டிய தூரம் விசாலமான ஒரு இடமாக அந்த இடங்கள் இருக்கும். புது மாப்பிள்ளையை போல அந்த மனிதன் கவனிக்கப்படுவான். கண்ணியத்திற்குரியவர்களே, அவன் உலகத்தில் வாழும் காலத்தை கடந்து மண்ணறையிலும் நிலம் என்பது அவனோடு பயணிக்கிறது. நாளை மறுமையில் சொர்க்கத்திலும் நிலம் என்பது உண்டு. அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் சொர்க்கத்தை பற்றி சொல்லுகின்ற பல வசனங்களில் அதனுடைய இடங்களை பற்றியும் அந்த சொர்க்கத்தில் இருக்கின்ற மரம் செடி கொடிகளை பற்றியும் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் பேசுகிறான் என்று சொன்னால், அந்த இடங்கள் சொர்க்கத்திலும் இடமளிக்கும் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அன்பானவர்களே, ஆக மண் அது அல்லாஹ் தந்த ஒரு அருட்கொடை. அந்த மண்ணை நாம் பெற்றுக்கொள்வதற்கு ஹலாலான வழியை என்ன செய்யணும்? நாம தேர்வு செய்யணும். இடத்தின் மீது, நிலத்தின் மீது, மண்ணின் மீது வைத்திருக்கக்கூடிய ஆசையின் காரணமாக சில மனிதர்கள் பிறருடைய நிலத்தையும் அபகரிக்க நாடினால் அல்லது அபகரித்து கொண்டால், அதற்காக வேண்டி முயற்சி செய்தால் நாளை மறுமை நாளில் அல்லாஹ்விடத்தில் அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். அல்லாஹ் அது பற்றி விசாரிப்பான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், பிறருடைய நிலத்தின் ஒரு பகுதியை, நிலத்தை மொத்தமா இல்லை, வேலி விற்கும் போது என்ன செய்யறாங்க, கொஞ்சம் அடுத்தவனுடைய இடத்துல சேர்த்து வைக்கிறத பார்க்கிறோம். வரப்பு வைக்கும் போது என்ன செய்யறாங்க, அடுத்தவனுடைய இடத்துல அந்த வரப்பை வைப்பதை நாம பார்க்கிறோம். வீடு கட்டும் போது, சுவரு கட்டும் போது என்ன செய்யறாங்க, அடுத்தவனுடைய இடத்தை கொஞ்சம் ஆக்கிரமித்து கட்டுவதை நாம பார்க்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், பிறருடைய நிலத்தின் ஒரு பகுதியை ஒரு மனிதன் அநியாயமாக ஆக்கிரமித்துக் கொண்டால், அபகரிப்பானேயானால் நாளை மறுமை நாளில் 7 நிலங்களை அந்த மனிதனுடைய கழுத்தில் மாலையாக அல்லாஹ் போட்டு அந்த இடங்களை அவனுடைய கழுத்தில் தொங்கவிடப்படும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
1 கிலோ மண்ணையே மனிதன் நீண்ட நேரம் என்ன செய்ய முடியாது, சுமக்க முடியாது. 7 நிலங்களை அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அவனுடைய கழுத்தில் மாலையாக போட்டானே ஆனால் அது எவ்வளவு பெரிய தண்டனையாக இருக்கும். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறாங்க, பிறருடைய இடத்தை, நிலத்தை, மண்ணை என்ன செய்யாதீங்க, அபகரிக்காதீங்க, அது அடுத்தவனுக்கு சொந்தமானது, நீங்கள் ஆசைப்படாதீர்கள். இந்த விஷயத்துல சஹாபாக்கள் ரொம்ப ரொம்ப கவனமா இருந்தாங்க. அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஆயிஷா அம்மாட்ட சொல்றாங்க, எனக்கும் இன்னும் சிலர்களுக்கும் நிலப்பிரச்சனை இருக்கிறது அப்படிங்கிறத பேசுறாங்க. நிலம் தொடர்பான பிரச்சனை இருக்குதுன்னு பேசும்போது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்றாங்க, அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்ககிட்ட, நீங்க இந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க, அடுத்தவங்களுடைய நிலம் விஷயத்தில் நீங்கள் ரொம்ப அக்கறையாக இருங்கள், உங்களுடைய நிலத்தோடு அது கலந்து விடக்கூடாது, இதுல நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று எச்சரிக்கை செய்துவிட்டு, ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு அங்குல அளவு ஒரு நிலத்தை அநியாயமாக ஒரு மனிதன் பறித்து கொண்டால் நாளை மறுமையில் 7 நிலங்களை அந்த மனிதனுடைய கழுத்தில் மாலையாக போடப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன செய்தியை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க மற்ற சஹாபாக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய செய்திகளை, ஹதீஸுகளை நாம பார்க்கிறோம். அன்பானவர்களே, மண்ணினால் படைக்கப்பட்ட மனிதன் மண்ணை ஆசைப்படுகிறார். சிலர்கள் பொய்யான குற்றச்சாட்டையும் பிறர் மீது சுமத்துவதும் உண்டு. தனக்கான இடம் தன்னிடத்தில் இருக்கும், ஆனா தன்னுடைய இடத்தையும் அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, பறிச்சுக்கிட்டாங்க, அல்லது தன்னுடைய இடத்தை, நிலத்தை, மண்ணை அபகரிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி பிறர் மீது பொய்யான குற்றச்சாட்டையும் சொல்வது உண்டு. நாமளும் பிறர் நிலத்தை அபகரிக்க கூடாது. அதே நேரத்தில் தன்னுடைய நிலத்தை மற்றவர்கள் அபகரித்தார்கள் என்று பொய்யான குற்றச்சாட்டையும் நாம சொல்லக்கூடாது. மர்வான் இப்னு ஹக்கம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் ஒரு பெண்மணி வர்றாங்க. அர்வா பின்த் உவைஸ் அப்படிங்கிற ஒரு பெண்மணி. வந்த பெண்மணி ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க, ஒருவரை பற்றி குற்றம் சுமத்துறாங்க. யாரை பற்றி அப்படின்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தில் வாழும் காலத்திலே ஒரு 10 நபர்களை அடையாளம் காட்டி இவர்களெல்லாம் சொர்க்கவாதி என்று சொன்னார்கள்.
அப்படி சொர்க்கவாதி என்று சொல்லப்பட்ட ஒரு சஹாபி தொடர்பாக அந்த பெண்மணி வந்து முறையிடுறாங்க. அந்த சஹாபி யாரு? சயீத் பின் ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அந்த பெண்மணி சொல்றாங்க, மர்வான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்ககிட்ட, சயீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்னுடைய நிலத்தின் ஒரு பகுதியை அபகரிச்சிட்டாங்க, நீங்க இது விஷயமா நீங்க விசாரிச்சு என்னுடைய நிலத்தை நீங்க மீட்டி தரணும். நீங்க அப்படி தரல அப்படின்னு சொன்னா மஸ்ஜித் நபவி பள்ளிவாசலுக்கு முன்னாடி நின்று நான் கூச்சலிடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி சொல்றாங்க. இப்போ மர்வான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள் அந்த பெண்மணி இடத்துல, நபியினுடைய அன்பு தோழர்களை நீங்கள் கஷ்டப்படுத்தாதீங்க, நீங்க நோவினைப்படுத்தாதீர்கள், நிச்சயமாக அவர் இது மாதிரி காரியத்தை செஞ்சிருக்க மாட்டார், நீங்க இங்கிருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை அங்கிருந்து வெளியாக்கினார். அந்த பெண்மணி விடலை, இன்னும் இரண்டு நபர்களை சந்தித்து அவரிடத்தில் இது தொடர்பாக முறையிட்டாங்க. அம்மார் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும் அப்துல்லா இப்னு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ரெண்டு பேர்ட்டையும் போய் அந்த பெண்மணி முன்பு முறையிட்டதை போல சயீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தொடர்பாக முறையிடுறாங்க. என்னுடைய இடத்தை அபகரிச்சிட்டாங்க, அதை நீங்க மீட்டித்தாங்க. இந்த ரெண்டு பேரும் சயீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்ககிட்ட வந்தாங்க. இப்படி ஒரு பெண்மணி உங்கள் விஷயமா ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க, அவங்களுடைய இடத்தை நீங்க எடுத்ததாக குற்றம் சுமத்துறாங்க, உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? இப்படி கேட்ட உடனே அந்த சஹாபி அல்லாஹ்விடத்திலே கரமேந்தி துஆ செய்தார்கள். துஆ செய்யறதுக்கு முன்னாடி ஒரு செய்தியை சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல இந்த காதால் நான் கேட்டிருக்கிறேன், பிற மனிதனுடைய நிலத்தை ஒரு மனிதன் அபகரித்தால் 7 நிலங்களை நாளை மறுமை நாளில் அந்த மனிதனுடைய கழுத்தில் மாலையாக அல்லாஹு தஆலா போட்டு விடுவான் என்பதை நபி சொல்ல என் காதால் நான் கேட்டிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது நான் எப்படி அந்த பெண்ணுடைய நிலத்தை அபகரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்தில் இரு கரமேந்தி அந்த சஹாபி துஆ செய்கிறாங்க. யா அல்லாஹ், அந்த பெண்மணி பொய் சொல்றாங்க, அந்த பெண்மணி பொய் சொல்றாங்க, அவள் சொல்வது பொய் என்று இருந்தால் அந்த பெண்ணுடைய பார்வையை பறித்து அந்த பெண்ணை நீ குருடாக ஆக்கிவிடு. அந்த பெண் எந்த நிலத்தை குறித்து வழக்கு தொடுக்கிறாளோ அந்த நிலத்திலேயே அவளுக்கு மரணத்தை ஏற்படுத்து ரப்ப என்று சயீத் பின் ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறாங்க. இந்த ஹதீஸை அறிவித்து தரக்கூடிய சஹாபாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த துஆவை கபூல் செய்தால் அந்த பெண்மணியினுடைய பார்வை பறிபோனது, அந்த இடத்திலேயே அந்த பெண்மணி மரணமடைந்தாள் என்கிற செய்தியை அந்த ஹதீஸை அறிவித்து தரக்கூடிய சஹாபாக்கள் சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அன்பானவர்களே, பிறருடைய நிலத்தை நாமளும் அபகரிக்க கூடாது. நம்முடைய நிலத்தை பிறர்கள் அபகரித்தார்கள் என்று பொய்யான குற்றச்சாட்டுகளையும் நாம சொல்லக்கூடாது. முன்பு சொன்னதை போல இடம் என்பது அல்லாஹ் தருகின்ற ஒரு அருட்கொடை. அது வீடாக இருந்தாலும் கடையாக இருந்தாலும் நடமாடும் பாதையாக இருந்தாலும் சரி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்றாங்க, பாதைகளில் அமர்வதை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பாதைகளில் உட்காராதீங்க. அப்ப அந்த சஹாபாக்கள் சொல்றாங்க, யாரை சொல்லலாம், நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்வதற்கு அதை தவிர்த்து எங்களுக்கு வேற எந்த இடமும் இல்லை. ஏன்னா வீடுலாம் நம்முடைய வீடை போல பெரிதாக இருப்பது இல்லை, சின்ன சின்ன வீடுகள், மக்கள் ஒன்று கூடுவதற்கு எந்த இடமும் இல்லை. அதுதான் நாங்கள் ஒன்று கூடும் சபையாக இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை அந்த சஹாபாக்கள் சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அப்படி என்றால் அந்த பாதைக்கென்று சில உரிமைகள் இருக்கிறது, பாதைகளுக்கென்று சில உரிமைகள் இருக்கிறது, அந்த உரிமைகளை நீங்கள் நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ சஹாபாக்கள் கேட்டாங்க, யாரை சொல்லலாம், பாதைகளுக்கு என்ன உரிமை இருக்கிறது, நாங்கள் என்ன செய்யணும், அது என்ன உரிமை அப்படின்னு கேட்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில விஷயங்களை சொல்லி கொடுத்தாங்க. அது அவர்களுக்கு மட்டுமல்ல, இன்றும் நம்மில் சிலர்கள் பாதையின் ஓரத்திலே அல்லது நடமாடும் இடத்திலே ஒன்று கூடி பேசிக்கொண்டு அல்லது வேறு ஏதாவது செயல்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய உம்மத்துமார்களுக்கும் இந்த செய்தி பொருந்தும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்நிய பெண்களை பார்க்காமல் இருப்பது பாதையின் உரிமை. பாதையில் நடமாடக்கூடிய மக்களுக்கு எந்த விதத்திலும் இடையூறு அளிக்காமல் இருப்பது பாதையின் உரிமை.
யாராவது சலாம் சொன்னால் அந்த சலாத்திற்கு பதில் சொல்வது அங்கே இருப்பவர்களுக்கான கடமை, அது அந்த பாதையின் உரிமை. அது மட்டுமல்ல, நன்மையை நீங்கள் ஏவ வேண்டும், தீமையை நீங்கள் தடுத்திட வேண்டும். இதுதான் பாதைகளுக்கான உரிமை என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீ பாதையில் ஒன்று கூடி பேசினாலும் அந்நிய பெண்களை பார்க்காதே, நடப்பவர்களுக்கு எந்த வகையிலும் இடையூறு செய்யாதே. யாராவது சலாம் சொன்னா நாங்க தான் பேசிக்கிட்டு இருக்கோம்ல, அது மாதிரி வார்த்தையை சொல்லாம அந்த சலாத்திற்கு நீ பதில் சொல்லு. சலாம் என்பது ஒரு துஆ. அந்த நேரத்திலும் நன்மையான விஷயங்களை எடுத்து சொல்ல வேண்டும், தீமையான காரியத்தை தடுத்திட வேண்டும் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பானவர்களே, நிலம் என்பது அல்லாஹ் தந்த அருட்கொடை. தொழுகை எவ்வளவு பாக்கியமானது. முன் உண்டான உம்மத்துமார்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பில் எந்த இடங்களிலும் என்ன செய்யலாம், நாம தொழுகையை நிறைவேற்றலாம். பூமி முழுவதையும் அல்லாஹ் தஆலா தொழும் இடமாக நமக்கு ஆக்கி தந்திருக்கிறார். மற்ற நபிமார்களுடைய காலத்தில் அப்படி இல்லை. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 7 இடங்களில் தொழுவதை தடை செய்தார்கள். 7 இடங்களில் தொழுவதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்வாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 7 இடங்களை தடை செய்தார்கள். ஒன்று, கழிவு பொருட்களை ஒன்று சேர்க்கக்கூடிய கொட்டப்படுகின்ற இடத்துல தொழ வேண்டாம். இரண்டாவது, குப்பைகளை ஒரு இடத்தில் கொட்டப்பட்டிருக்கும், மேடு பகுதியாக இருக்கும், குப்பைகள் கொட்டப்பட்ட இடம், அந்த இடத்துல நீங்கள் தொழாதீர்கள். மூன்றாவது, மண்ணறைகள் அடக்க ஸ்தலங்கள் இருக்கக்கூடிய இடத்துல நீங்க தொழாதீங்க. அடுத்து, பொதுமக்கள் நடமாடக்கூடிய இடத்துல நீங்கள் தொழுகாதீர்கள். அடுத்து, குளியல் அறையில நீங்கள் தொழாதீர்கள். ஒட்டகத்திற்கு தண்ணீர் வைக்கக்கூடிய இடத்தில் நீங்கள் தொழாதீர்கள். கஅபாவினுடைய மேல் பகுதியில தொழாதீங்க அப்படின்னு சொல்லி 7 இடங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்தினார்கள். இதுல நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, பொதுமக்கள் நடமாடக்கூடிய இடத்துல நாம என்ன செய்யக்கூடாது, தொழக்கூடாது. அன்பானவர்களே, ஆக இடம் என்பது அல்லாஹ் தந்த அருட்கொடை. அதை நம்ம எப்படி எதற்காக பயன்படுத்த வேண்டுமோ அதற்காக பயன்படுத்தணும். நமக்கு சொந்தமான இடத்தை மட்டும்தான் அது நமக்கு சொந்தமானதாக நாம் நினைக்க வேண்டும், அதை நாம் செயல்படுத்த வேண்டுமே தவிர பிறருடைய நிலத்தில் என்ன செய்யக்கூடாது, கை வைக்கக்கூடாது.
ஒரு பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வர்றாங்க. இவங்க யார் அப்படின்னா சஅத் பின் ரபீஉ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய மனைவி தன்னுடைய ரெண்டு பிள்ளைகளை அழைச்சி கொண்டு நபி இடத்துல வர்றாங்க. யார சொல்லலாம், என்னுடைய கணவர், அதாவது இந்த ரெண்டு பிள்ளைகளுடைய தந்தை உஹது யுத்தத்தில் ஷஹீத் ஆயிட்டாங்க. ஆனா என்னுடைய கணவருடைய சகோதரர், இந்த ரெண்டு பிள்ளைகளுடைய தந்தையின் சகோதரர், இந்த பிள்ளைகளுக்கு சொந்தமான சொத்துக்களை அபகரித்து கொண்டு இந்த ரெண்டு பிள்ளைகளையும் விரட்டிட்டாங்க. இப்ப நான் என்ன செய்யறது? இந்த ரெண்டு குழந்தைகளை நான் வளர்க்கணும், அதற்கென்று திருமணம் மற்ற ஏனைய செலவுகள்லாம் இருக்குது, நான் என்ன செய்யறது? நீங்க தான் இதற்கு ஒரு நல்ல தீர்ப்பு சொல்லணும் அப்படின்னு சொல்லி நபி இடத்துல வந்து நின்ற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சம் அமைதியாக இருந்தார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதற்கு ஒரு தீர்வை சொல்வான் அப்படிங்கிற எண்ணத்தோடு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வஹி அறிவித்து கொடுத்தான். 4வது சூறாவில் 10 இன்னும் 11வது வசனங்களில் இது தொடர்பாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுகிறார். அனாதைகளுக்கு உண்டான அந்த சொத்துக்களை ஒரு மனிதன் அபகரித்து அதில் உண்பானையானால் அவன் வயிற்றில் உணவை நிரப்புவதில்லை, நெருப்பை நிரப்புகிறான். சொல்றது யாரு? அல்லாஹ் சொல்றான். அது உணவல்ல, அவன் நெருப்பை உணவில் உணவாக அவன் உட்கொள்கிறான். அவன் கொழுந்து விட்டும் எரியும் நரகத்தில் வீசி எரியப்படுவான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனுடைய வசனத்தை இறக்கி தந்தான். அதற்கு பின்பு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பிள்ளைகளின் தந்தையின் சகோதரரை அழைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இந்த ரெண்டு பிள்ளைகளுக்கும் சொத்துக்களில் மூன்றில் ஒரு பகுதியை கொடு. அந்த மனைவிக்கு, ஷஹீதானாரே அந்த சஹாபி, அவருடைய மனைவிக்கு 8ல் ஒரு பங்கை நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீர்ப்பு செய்தார்கள் என்பது வரலாறு. அன்பானவர்களே, ஏனென்றால் நிலம் என்பது அல்லாஹ்வுடைய அருட்கொடை, அல்லாஹ் தருகின்ற அருட்கொடை. எந்த சூழ்நிலையிலும் பிறருடைய நிலத்தை நாம அபகரிக்க கூடாது. சில பேர் சொல்லுவாங்க, நல்ல விஷயத்துக்கு தானே நாங்க எடுத்தோம். நல்ல விஷயத்துக்கு கேட்டு என்ன செய்யணும்? அனுமதியோட எடுக்கணுமே தவிர அனுமதி இல்லாம அதை தொடக்கூடாது. அது பள்ளிவாசலுக்காக வேண்டி என்று இருந்தாலும் சரி, பள்ளிவாசல் எவ்வளவு பெரிய விஷயம். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய ஆட்சி காலம் ஹிஜ்ரி 17.
இஸ்லாம் உலகம் முழுவதும் பரவி கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம் அது. மஸ்ஜித் நபவி பள்ளிவாசல் மக்களால் நிரம்பி வழிகிறது. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க முடிவு செய்யறாங்க, பள்ளிவாசலை நாம என்ன செய்யணும், விஸ்தீரணப்படுத்தணும், இன்னும் நாம விரிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லி முடிவு செய்யறாங்க. அந்த பள்ளிவாசலை சுற்றி சஹாபாக்களுடைய வீடுகள் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்களும் அங்கே குடியிருக்கிறார்கள். இப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஒரு முடிவு செய்யறாங்க, நபியினுடைய மனைவிமார்களுடைய வீட்டை தவிர்த்து மற்றவர்களுடைய வீட்டை என்ன செய்யலாம், நாம விலைக்கு வாங்கி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி முடிவு செய்யறாங்க. இப்ப எல்லா சஹாபாக்களும் அழைக்கப்படுகிறார்கள். அப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உள்ள சூழ்நிலையை சொல்றாங்க. மக்கள் கூட்டமா இருக்கிறாங்க, பள்ளிவாசல்ல இடம் பற்றாக்குறை இருக்குது, நாம விரிவுபடுத்தணும், உங்களுடைய வீடுகளை என்ன செய்யுங்க, நீங்க விலைக்கு கொடுங்க, நீங்க விரும்புனா அதை நீங்க விலைக்கு தரலாம், அதற்கு பகரமாக மதீனாவில் ஒரு பகுதியில நாங்க இடம் தர்றோம், அல்லது கிரையந்தான் வேணும் அப்படின்னு சொன்னா அதற்குண்டான காசு பணம் எவ்வளவோ அதை நாங்க தர்றோம், நீங்க விரும்பினா அன்பளிப்பாகவும் அந்த இடத்தை என்ன செய்யலாம், அந்த வீட்டை இன்னும் அதனுடைய நிலத்தை நீங்க கொடுக்கலாம். இந்த அரசு அதற்கான மதிப்பு மரியாதையை உங்களுக்கு அளிக்கும். நீங்க விரும்பினா அந்த வீட்டை அதை சுற்றி உண்டான நிலத்தை நீங்கள் தர்மமாக அல்லாஹ்வுக்காக வேண்டி கொடுக்கலாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதற்குரிய கூலியை நிரப்பமாக தருவதற்கு போதுமானவன் அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அந்த சஹாபாக்களுக்கு மத்தியில பேசுறாங்க. சில சஹாபாக்கள் அந்த இடத்தை விலைக்கு கொடுத்தார்கள், சில சஹாபாக்கள் காசு வாங்கினார்கள், சில சஹாபாக்கள் பகரமாக இடத்தை வாங்கி கொண்டார்கள், சிலர்கள் அல்லாஹ்விற்காக வேண்டி தர்மமாக என்ன செஞ்சாங்க, கொடுத்தாங்க அப்படிங்கிறதையெல்லாம் ஹதீசுகள்ல பார்க்கிறோம். இப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஒரே ஒரு வீடு பாக்கி இருக்குது, அது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு சொந்தமானது. அவங்க அந்த நேரத்தில் ஊர்ல இல்லை. அப்ப அவங்க வரும் வரைக்கும் அவர்கள் பொறுத்திருந்தார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வெளியூருக்கு போனவங்க வந்தாங்க. இப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்ககிட்ட இருக்கின்ற நிலைமையை எடுத்து சொன்னார்கள். கொடுத்தவர்களை பற்றியும் ஞாபகப்படுத்துறாங்க. அப்ப இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க, நான் என்னுடைய வீட்டை என்னுடைய நிலத்தை நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி மறுக்கிறார்கள், கொடுக்க மறுத்தார்கள். அப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் கொடுக்கவில்லை ஆனால் இந்த அரசு இந்த பள்ளிவாசல் கட்டுவதற்குண்டான இடத்தை, அதாவது உங்களுடைய நிலத்தை எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்லி அவர்கள் சொன்னார்கள்.
அரசு நினைச்சா என்ன செய்யலாம், எடுக்கிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. இன்றைய காலகட்டத்தில் யாரும் என்ன செய்ய முடியாது, தலையிட முடியாது. அன்பானவர்களே, அந்த நேரத்தில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வழக்கு தொடுக்கிறார்கள். நீதிபதியாக யார் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நீதிபதியாக இருக்கிறாங்க. அப்ப அந்த நேரத்தில் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அழைத்து பேசுகிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் இருக்கிறாங்க. உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்ககிட்ட, இந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து, அதாவது அந்த இடத்தை நீங்களாக எடுத்துக்கொண்டு பள்ளிவாசல் கட்டுற விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க, உடனே நீங்க முடிவு செய்யாதீங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொன்னான், பைத்துல் முகத்தஸை பள்ளிவாசலை கட்டுவதற்கு சொன்னான். அதற்கு முன்பு அதற்கான இடத்தை தேர்வு செய்யும்படி அல்லாஹ் சொன்னான். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதற்கான இடத்தை தேர்வு செய்யும் போது இஸ்ரவேலருக்கு சொந்தமான ஒரு இடமும் இருந்துச்சு. அப்ப அந்த மனிதனிடத்திலே தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இடம் கேட்டாங்க, அவர் கொடுக்க மறுத்தார். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மனசுக்குள்ள நினைச்சாங்க, நீ தரல அப்படின்னு சொன்னா நான் அந்த இடத்தை நானாக எடுத்துக்கொள்வேன் அப்படின்னு சொல்லி நினைச்ச உடனே அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் வஹீயின் மூலமாக தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொன்னார், என்னை வணங்குவதற்காக வேண்டி ஒரு இறை இல்லத்தை கட்டுவதாக இருந்தால் அந்த இடம் அபகரிக்கப்பட்டதாக, ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டதாக, மோசடிக்கு உள்ளான இடமாக அது இருக்கக்கூடாது என்று அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் சொன்ன பின்பும் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த மனிதனுக்கு இழப்பீடு கொடுத்து அந்த இடத்தை அவர்கள் ஹலாலான முறையிலே பெற்றுக்கொண்டு அந்த பள்ளிவாசலை கட்டினார்கள் என்பது வரலாறு என்கிற செய்தியை உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்ககிட்ட சொன்னாங்க, உங்களுடைய வீடும் சரி உங்களுக்கு உண்டான நிலமும் சரி எனக்கு தேவையில்லை, அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி மறுத்தாங்க. இப்போ இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க, மஸ்ஜிது நபவி பள்ளிவாசல் விரிவாக்கம் செய்வதற்கு என்னுடைய உள்ளத்திலும் ஆசை உண்டு, நான் ஏன் மறுத்தேன் என்று சொன்னால் இஸ்லாம் ஒரு மனிதனுக்கு எந்த அளவுக்கு உரிமை வழங்கி இருக்கிறது என்பதை வெளிப்படுத்துவதற்காக நான் இப்படி செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு சொந்தமான வீட்டை, அந்த இடத்தை, அந்த நிலத்தை பள்ளிவாசல் விரிவாக்கம் செய்வதற்காக கொடுத்தார்கள் என்பது வரலாறு. ஆக அன்பானவர்களே, நிலம் என்பது, மண் என்பது அல்லாஹ் தருகின்ற ஒரு அருட்கொடை. அதை அல்லாஹ் எதை நமக்கு தந்தானோ அல்ஹம்துலில்லாஹ் என்று நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிறருடைய நிலத்திற்கு நாம் ஆசைப்படக்கூடாது, பிறருடைய நிலத்தை அபகரிக்க கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையில் அது தொடர்பாக விசாரிப்பான். உங்களுடைய சொத்துக்களை விட பிறருடைய நிலம் சேர்ந்திருக்குமேயானால் கடுமையான தண்டனை அதற்கு உண்டு என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். எல்லாம் அல்லாஹ் நமக்கு எது தேவையோ அதை நிரப்பமாக தந்து அதை கொண்டு நம்முடைய வாழ்க்கையை செழிப்பாக முறையாக இறை அருளோடும் நபியினுடைய வழியோடும் நடப்பதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. எந்த சூழ்நிலையிலும் பிறருடைய சொத்துக்களை அபகரிக்கக்கூடிய நிலையிலிருந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மவர்களை காப்பாற்றுவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.